அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமீபியாவை சேர்ந்த 29 வயதுடைய ஒருவர் சிம் கார்டும் நெட்வொர்க் சிக்னலும் இல்லாமலே வெறும் வானொலி அதிர்வலைகளை பயன்படுத்தி, அதாவது ரேடியோ ஃப்ரீக்குவன்சி பயன்படுத்தி அழைக்கக்கூடிய மொபைல் ஃபோனை கண்டுபிடித்துள்ளார். இது மொபைல் தொழில்துறையில் அடுத்த புரட்சியாக அமையக்கூடியவை என பார்க்கப்படுகிறது. இது எனக்கு கிடைத்த செய்தி. நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருந்து அதன் பிறகு அதை எழுதி முடித்து 2 ஆண்டுகளுக்கு முன்னர் நான் புத்தகமாக வெளிக்கொண்டு வந்த அந்த நூலின் தலைப்பு கொலைபேசி. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை. சுருக்கமாக கதையை சொல்ல வேண்டுமானால், அலைபேசியில் இருக்கும் ரேடியேஷன், அதாவது கதிரியக்க பாதிப்பை உணரும் ஒரு விஞ்ஞானி செல்போன் கோபுரங்களும் கதிரியக்கமும் இல்லாத ஒரு அலைபேசியை கண்டுபிடிக்க முடிவு செய்கிறார். அதேபோல் அவர் அந்த அலைபேசியை கண்டுபிடித்து விடுகிறார். தற்போது புதுமையான அலைபேசியை கண்டுபிடித்திருப்பவர் அந்த அலைபேசிக்கான தொடர்பை அவர் ரேடியோ ஃப்ரீக்குவன்சியிலிருந்து எடுத்துள்ளதாக அதில் தெரிவித்துள்ளார். அதேபோல் கொலைபேசி கதையில் புதியதாக விஞ்ஞானி கண்டுபிடிக்கும் அந்த அலைபேசிக்கான தொடர்பை அதே ரேடியோ ஃப்ரீக்குவன்சியில் இருந்து எடுப்பதாக நான் எழுதியிருக்கிறேன். வானொலியின் கோபுரத்தில் கதிர்வீச்சு கிடையாது, ஆபத்தும் கிடையாது. ஆனால் ஃப்ரீக்குவன்சி என்பது குறைவே. எந்த ஃப்ரீக்குவன்சியை கொண்டு புதிதாக கண்டுபிடிக்கும் அந்த செல்போனை விஞ்ஞானி இயக்குகிறாரோ அதே ஃப்ரீக்குவன்சியை தான் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அலைபேசியிலும் அவர் வைத்துள்ளார். தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அலைபேசியின் செய்தியை பார்த்தபொழுது எனக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு தொலைநோக்கு பார்வையில்தான் இந்த கொலைபேசி கதையை நான் எழுதியுள்ளேன். அதாவது உயர் கோபுரங்களும் கதிரியக்க வீச்சும் இல்லாது ஒரு அலைபேசியை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதே என் ஆவல். காரணம், மெல்ல மெல்ல மனிதர்களின் உடலுக்குள் ஊடுருவும் கதிரியக்கம் பல ஆண்டுகளுக்கு பின் கொரோனா போல் மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்பது என் கணிப்பு. இதை நாம் செய்யாவிட்டாலும் ஏதாவது ஒரு நாட்டில் இதை நிச்சயம் செய்வார்கள் என்கிற எண்ணத்தோடு தான் அந்த கதையை நான் எழுதினேன். ஆனால் இப்பொழுது அந்த செய்தியை பார்த்தபொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இதேபோல் யுகன் எனும் கதையில் போனால் வராத கற்பை அழிப்பவர்களுக்கு போனால் வராத உயிரைத்தான் எடுக்க வேண்டுமென்று ஹீரோ நீதிமன்றத்தில் வாதாடுவான்.
அதுபோலவே சில வருடங்கள் கழித்து போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்டது. போக்சோ சட்டம் என்பது என்னால் கொண்டு வரப்பட்டது அல்ல. ஆனாலும் எனது சிந்தனை பலித்தது என்கிற மகிழ்ச்சிதான் எனக்கு. சமூக அக்கறையுடன் நாம் எழுதும் எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று எப்போதாவது நிஜமாக கூடும் என்பதை நான் நன்கு உணர்ந்துவிட்டேன். கதிர்வீச்சும் மின்கோபுரமும் இல்லாது பயன்படுத்தக்கூடிய ஒரு அலைபேசியை கண்டுபிடிக்கும் அந்த விஞ்ஞானியை வளர விடாமல், அந்த அலைபேசியை வெளிவர விடாமல் சிதைத்து விடுகிறார்கள். எந்த கதிர்வீச்சு மக்களுக்கு தேவையில்லை என்று நினைத்து அவன் அலைபேசியை கண்டுபிடித்தானோ, அதே கதிர்வீச்சை வைத்து எதிரிகளை அவன் பழிவாங்கும் புதுவிதமான கதை இது. நிச்சயம் இயக்குனர் சங்கர், மணிரத்னம் இப்படி பிரம்மாண்டமான இயக்குனர்களால் இந்த கதை பயன்படுத்தப்பட்டால் நல்லதொரு விழிப்புணர்வு கிடைக்கும் என்பது எனது நம்பிக்கை.